அதுக்கு அடுத்த பாடல் இவர் என்ன போறாருன்னா, இது பதினோராவது பாடல். இதுல வந்து ஒரு ரெண்டையும் கலந்து சொல்றார். அவருக்கு ஒரு இன்ப துன்பம் ரெண்டையும் கலந்து ஒரு மாதிரியா சொல்லி அதை முடிக்கிறதுக்கு பார்க்கிறார். எத்தனை ஜனனம் எடுத்தேனோ தெரியாது இப்பூமி தன்னிலம்மா, இனியாகிலும் கிருபை வைத்தென்னை ரட்சியும், இனி ஜனனம் எடுத்திடாமல் முக்தி தர வேணும் என்று உன்னையே தொழுது நான் முக்காலம் நம்பினேனே. முன்னும் பின்னும் தோணாத மனிதனைப் போல நீ முழித்திருக்காதே அம்மா, வெற்றி பெற உன்மீதில் பக்தியாய் நான் சொன்ன விருத்தங்கள் பதினொன்றையும் விருப்பமாய் கேட்டு நீ அளித்திடும் செல்வத்தை விமலனார் ஏச போறார். அத்தனிடபாகம் அதை விட்டு வந்து என் அருங்குறை தீருமோமா, அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. இந்த பாடல்ல எத்தனை ஜனனம் எடுத்தேனோ தெரியாது இந்த பூமி தன்னில் அம்மா. இந்த பூமியில எவ்வளவோ ஜென்மங்கள் எடுத்தேன், எத்தனை கணக்கே தெரியல. ஏன்னா கணக்கே தெரியலனால்தான் இன்னும் மோட்ச சாம்ராஜ்யத்துக்கு போகாத திருப்பி திருப்பி வந்துட்டு இருக்கோம். நம்ம இன்னும் இருந்துட்டு இருக்கோன்றதே தெரியறது. நம்ம இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்தோம், எத்தனையோ பிறவிகள், எத்தனையோ அப்பா அம்மா, எத்தனையோ குழந்தைகள், குட்டிகள்லாம். ஒரு வீட்டுல ஒரு பிள்ளை வந்து ஏதோ கால வசாத்து மரணம் சம்பவிச்சுட்டு ரொம்ப புனிதமானவா தபஸ்விகள் ஓன்னு அழறாளாம். அப்ப நாரத மகர்ஷி வந்தாராங்க. வந்தோடனே என்னன்னு கேட்டா, அதான் உங்காத்துலயே அப்படி ஆயிடுத்து, இல்லை எங்க பிள்ளைய எப்படியா பிழைப்பிச்சு கொடுங்களேன்னு. உடனே வந்து உட்கார்ந்தாராம். அந்த குழந்தைய பார்த்து கேட்டான், அப்பா எழுந்திருப்பா, உங்க அப்பா அம்மா எல்லாம் உன்னை கூப்பிடுறா, சித்த எழுந்துறேன். அந்த குழந்தை கேட்டான், எந்த அப்பா அம்மான்னு கேட்டான். எந்த அப்பா அம்மான்னு கேட்டதுல இருந்தே யாருக்கு ஒன்னும் புரியல. என்னப்பா சொல்ல, உன்னோட அப்பா அம்மா தான் அப்படின்னு. அது சொல்லிதான் இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான ஜென்மங்கள் எடுத்துட்டேன், ஒரு ஒரு ஜென்மாலும் எனக்கு அப்பா அம்மா இருந்திருக்கா, எந்த அப்பா அம்மா என்னை கூப்பிடுறான்னு சொல்லுவான் தான். சோ அதுல நமக்கு என்ன தெரியுது, நாம எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்து எடுத்து எத்தனையோ பிறவி எடுத்தெடுத்து இழைத்தன்னு பாபநாச சிவன் பாடல கூட இருக்கு. இப்ப வரப்போற சிவபுராணம் பார்க்க போறோம் அடுத்த வாரத்துல, அதுலயே அதை தான் சொல்ற. பெரியவா எல்லாரும் ஒரே மாதிரி விஷயங்கள் தான் சில வார்த்தைகளை மாத்திக்கிட்டு பல உபமானங்களை குறித்து நமக்கு சொல்லிட்டு வர. அதே ஒரு சொல்லுவோம், எத்தனை ஜனம் எடுத்தேனோ தெரியாது இப்பூமி தண்ணில் அன்மான்ட்ட, வேற எங்கேயும் போல, வேற எங்கேயாவது வந்து வரணுங்கிற அவசியம் இருந்திருக்காது போல் இருக்கு. அது ரொம்ப கிளியரா சொல்லும்போது இந்த பூமி தான் வந்து கர்மா அனுபவிக்கிறதுக்குன்னு ஏற்பட்ட பூமி, இதுல எத்தனை பிறவிகள் எத்தனை கணக்கே தெரியல.
இப்ப என்ன சொல்றார்? இனியாகிலும் கிருபை வைத்து என்னை ரட்சியும், இனி ஜனனம் எடுத்திடாமல். இப்போ அது கிருபை பண்ணி ஏதோ பார்த்தா அந்த செல்வம் கூட இந்த செல்வம் கூட இதெல்லாம் ஒண்ணுமே தர வேணாம். கடைசியில வந்துட்டார், எனக்கு ஒண்ணு வேணாம், நீ ஒன்னே ஒண்ணு மாத்திரம் கொடுத்துருவேன், இனி ஜனனம் எடுக்காம காப்பாற்ற போறோம். இது போறோம் பட்டதெல்லாம் போடும், பட முடியாது இனி துயரம் பட்டதெல்லாம் போதும் ஒரு பாடல்ல அருணகிரிநாதர் கந்தரனும் கந்தர் அலங்காரத்துல சொல்றார். இனிமே படத்துக்கு தெம்பே இல்லப்பா, போறேன் என்ன விட்டுடு. நான் கந்தர அனுபூதி தனியா பார்க்க போறேன், அதனால அதை இங்க நம்ம மிக்ஸ் பண்ணிக்க வேண்டாம். அப்படி எல்லாரும் கேட்கறது பார்த்தா எனக்கு முக்தி வேணுங்கிற, முக்தி தர வேண்டும் என்று உன்னையே தொழுது நான் முக்காலும் நம்பினேனே. எனக்கு போர் இனிமே சலிச்சு போயாச்சு, இனிமே இந்த உலகத்துல எனக்கு வாழ்க்கை வேண்டாம், இருக்கிற வரைக்கும் தொந்தரவு இல்லாத பிணிகள் இல்லாத கடுபிணி இல்லாத உடம்பும் சொன்னார் இல்லையா, அப்படி கடுபிணி இல்லாத உடம்பை கொடுத்து எனக்கு வந்து நல்லது உண்டு அருளாட்சியை கொடுத்துடு, எனக்கு அது போறோம், முக்தி தர வேண்டும், இதுல இருந்து எனக்கு விடுபட வேண்டும், விடுபட நிற்கணும் அப்படின்னு எல்லாம் அனுபவிச்சா தர்ம அர்த்த காமம் எல்லாம் ஆயிடுச்சு. இனிமே மோட்சம் தான் வேணும், இதுல இருந்து விடுபட்டு வெளியில வரணும், மூணுல இருந்து விடுபடணுமா, தர்மம் அர்த்த காமத்துல இருந்து மோட்சம் வரணும் நமக்கு. தமிழ் அதை தான் சொல்றோம். இந்த மூணுல இருந்து விடுபடத்தான் வீடு பெற நில்லுனா, விடு பெற நில்லு, இந்த மூணுல இருந்து விடு பெறத்துக்கு நில்லு, இதெல்லாம் விட்டு வெளியில வா. நான் ஔவையார் இப்படி வெளியில வரணும்னு நான் என்ன பண்ணேன் தெரியுமா? உன்னை தொழுதேன், உன்னுடைய பாதங்களை கெட்டியா பிடிச்சுன்னு என்ன நினைச்சேன் தெரியுமா? முக்காலும் நம்பினேன். முக்காலம்னா எப்போதும் காத்தால மத்தியானம் சாயங்காலம் நேற்றுக்கு இன்னைக்கு நாளைக்கு எப்ப பார்த்தாலும் சதா சர்வகாலம் உன்னையே நம்பினேன். நீ என்ன பண்ண தெரியுமோ? முன்னும் பின்னும் தோணாத மனிதரை போல நீ முழித்திருக்காதேமா. நீ பாட்டு வேலை முழிச்சிட்டு இருக்கேன், பார்த்த மாதிரியே உனக்கு தெரியல. நான் எதிர்க்க வந்து நிக்கிறேன், தினம் பாடுறேன் ஆடுறேன் கதறேன் அழறேன், ஆனா கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டேங்கிறிய. இப்ப நான் கூட சில பேர் பாப்பா எடுத்து போனாக்க அவ நம்மளை பார்த்த மாதிரியே காமிச்சிக்க மாட்டான். நமக்கு தோணும் என்னது நான் பத்து வருஷம் பக்கத்து வீட்லயே இருந்திருக்கேனே அப்படின்னு. அவ குழந்தையெல்லாம் நம்ம தான் சார் விளையாடிட்டு இருக்கோம், சாவி கூட நம்ம தான் கொடுத்துட்டு போவா, அவ மனுஷாலாம் வந்து கூட இங்கதான் இருப்பா, இப்படி தோளுக்கு தோள் பழகினோமே, அவ கல்யாணம் கூட நான் பண்ணி வச்சிருக்கேன், இத்தனை பண்றதுக்கு இந்த மனுஷன் பாருங்க பார்த்தும் பார்க்காத மாதிரி போறாரு, கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. அது மாதிரி இந்த அம்மா என்ன பண்ணா முன்னாடி போனாலும் பார்க்க மாட்டேங்கிறலாம், பின்னாடி போனாலும் பார்க்க மாட்டாங்க, முழிச்சு முழிச்சு பார்க்கலாம், இது யாரோ தெரியாத மாதிரி அப்படி முழிச்சுன்னு இருக்காதேங்கிறது. இன்னும் முன்ன பின்ன தெரியாத ஆசாமி, இது பழக்கமே இல்லாத ஆசாமி, நமக்கு கொஞ்சம் கூட பரிச்சயம் இல்லாத ஆசாமி மாதிரி நினைச்சுன்னு பாக்குறே, அப்படிலாம் பார்க்காத, என்ன இப்படி முழிச்சுன்னா இருக்காத, அது வந்து ஏதோ உலகத்துல இருக்கிற யாராவது இருந்துட்டு போ, நீ அப்படி இருக்காத. வெற்றி பெற உன்மீதில் பக்தியாய் நான் சொன்ன விருத்தங்கள் பதினொன்றையும் விருப்பமாய் கேட்டு நீ அளித்திடும் செல்வத்தை விமலனார் ஏசப்போறான். பார்த்தார், அப்புறம் சொல்லிட்டார், இதெல்லாம் தா எல்லாம் கேட்டு இருக்காது, நீ தருவே இல்லை அப்படின்னு கேட்டுக்கணும். மாட்டேன் இல்லைன்னு சொல்ல மாட்டான், அம்மா ஆமான்னு தான் சொல்லுவா. அவன் என்ன அம்பாவோட வாயில நெகட்டிவே வராதான்.
எது எல்லாம் ததாஸ்து தான். தேவர்களுக்கெல்லாம் முப்பத்தி மூணு முக்கோடி தேவர்கள் என்ன சொல்றாளாம், சதா சர்வகாலம் ததாஸ்துங்கிறாளாம். அதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய உபன்யாசகர் சொல்வார், மனசுல நல்லதே நினைச்சுங்கோ அப்படின்னு, நல்லதையே சொல்லுங்கோ. இப்ப நல்லதே நினைச்சு நல்லதே கேட்டு நல்லதையே சொன்னோன்னு வச்சுங்கோ, அப்ப நம்ம தேவர்கள்லாம் ததாஸ்து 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 போனோம், அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் போனான். நம்ம கெட்டதா நினைச்சுட்டோம் வச்சுங்கோ, ஒன்னு அவ ததாஸ்தும்பா ஆயிடுத்து, நீ தானே கேட்ட, நீ தானே சொன்ன, நாங்களும் ஆமா அவளோட வேலை அப்படியே ஆகட்டும் ஆசீர்வாதம் பண்றதுதான். ஸோ அந்த ஆசீர்வாத பலன் நமக்கு இருக்கணும்னு சொன்னா அந்த வந்து இந்திரபலம் தாராபலம் சந்திரபலம் எல்லாம் வேணும்னா நம்ம சதா சர்வகாலம் என்ன பண்ணணும், நல்லதே நினைச்சுக்கணும். மனசுல எப்பவும் நல்லதே நினைச்சு. அதான் பெரியவாள்லாம் சொல்லுவா, நெகட்டிவா நினைக்கவே நினைக்காதுங்கோ. நான் நெகட்டிவா நினைச்சிட்டோம்னா போச்சு. ஒருத்தன் அப்படிதான் காட்டு வழியா போயிட்டு இருந்தான், ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்கே, ஒரு நிழல் கூட இல்லையே அப்படின்னு பார்த்தா ஒரு ஓரத்துல ஒரு சின்ன செடி இருந்தது, அதுக்கு போய் நின்னுட்டான். துண்டு செடியா இருக்கு, அந்த நிழல் எப்படி போறது, இதுவே பெருசா இருந்தா அப்படி இருக்கணும். அது ஒரு கற்பக விருட்சம் கிடுகிடுன்னு பெருசாயிடுத்து. உட்காரத்துக்கு ஒரு சேர் கூட இல்லையா நினைச்சுதான் ஒரு சின்ன சேர் வந்தது. ஒரு சேர் தானே, இதை கேட்டதான் அந்த மரம் கொடுக்கல, ஏதோ தேவத்தை இருக்கு போல, ஒரு பெரிய கட்டில் இருந்தா தேவையில்லைன்னா வந்துடுத்து, குடிக்க ஜலம் வேணும்னா வந்துடுத்து, சாப்பிட்றதுக்கு பழ வகைகள் அதுவும் வந்துடுத்து, சரி படுத்துன்னு யாராவது விசிறினா தேவையில்லைன்னு அது வந்துடுத்து. அம்மா, இவ்வளவு பெரிய மரமா இருக்கு, இது ஏதாவது கிளை கிளை ஒழிஞ்சு தலையில விழுந்தா என்ன பண்றதுன்னு நினைச்சான். ஒருத்தர் ஒரு கிளை விழுந்து விழுந்து தலையில விழுந்துடுச்சு. என்ன இது மாதிரி அநியாயமா இருக்கு, யாரு பண்றான்னு கேட்டா அந்த தேவதை சொல்லிட்டான், இங்க எனக்கு என்ன வேலைன்னா கேட்டதை மனசுல நினைச்சதை கொடுக்கறது தான். நீ நல்லா நினைச்சது நல்லதா கொடுப்பேன், கெட்டதா நினைச்சா கெட்டதை கொடுப்பேன். நீ தானே கிளை ஒடிஞ்சு விழுந்தா என்ன ஆகும்னா ஒடிஞ்சு விழுந்து காமிச்சேன், நல்லவேளை மரம் விழுந்தா என்ன ஆகும்னு நினைக்கல, இந்த மரம் விழுந்தா நீ தாங்க மாட்டே அப்படின்னு. அதனால எப்பவும் நல்லதே நினைச்சுட்டு இருந்தாதான் தெய்வங்களும் தேவதைகளும் நமக்கு அருளை பண்ணும். நம்ம கெடுதலை பண்ணிட்டு இப்ப சாதாரண பாருங்க, மிளகா செடி போட்டா மிளகா தான் காய்க்கும் இல்லையா? ஏதோ பழச்செடி போட்டோம்னா மாம்பழமோ வாழைப்பழமோ திராட்சை பழமோ போட்டால் அதுதான் முளைக்கும். என்ன போடுறோமோ as you sow so you ரீப்னு சொன்ன மாதிரி நல்லதே பண்ணா நல்லதே கிடைக்கும்னார். அப்படி உலகத்தை வெற்றி பெறணும்னா இவர் என்ன பண்ணா பக்தியோட அந்த அம்பாள் நிறைய பாடல்கள்லாம் சொன்னார். இந்த பதினோரு விருத்தங்களையும் நான் சொன்னேன். இப்ப நீ என்ன பண்ண போற தெரியுமோ, நான் வந்து என்ன கேட்டாலும் நீ ஆமான்னு தான் சொல்லணும். இப்ப ஆமான்னு சொன்னால இத்தனை விருத்தங்கள் பாடினதை கேட்டு ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிருக்க, விருப்பமா கேட்டு நீ அளித்திடும் செல்வத்தை விமலனார் ஏச போறானா. அடாடா அடாடா, இந்த தப்பு தப்பா அந்த பைய பாருக்கா, இவனுக்கே இந்த அம்பாள் இவ்வளவு கொடுத்துருக்காளே அப்படின்னு உன்னை பார்த்து ஏச போறான். ஏச போறான்னா கிண்டல் அடிக்க போறாருன்னா. இது பத்தியா உன்னோட தாராளத்தை பத்தியா நானா கொஞ்சம் யோசனை பண்ணி தான் கொடுப்பேன், இவன் இவ்வளவு தாராளமா கொடுத்தாலே இவனுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாளேன்னு சொல்லி உன்னோட உதார குணத்தை பத்தி அவர் பேச போறாரு. ஏச போறாருன்னா பேச போறாருன்னு எடுத்துக்கலாம். அவர் என்னத்துக்கு ஏச போறாரு? இங்க ஏச போறான்னு பேச போறான்னு எடுத்தோம்னா உன்னுடைய புகழை பத்தியும் உன்னுடைய கருணையை பத்தியும் உன்னுடைய உதார குணத்தை பத்தியும் பரமேஸ்வரன் விமலனா இருக்காரு, அந்த பரமேஸ்வரன் இருக்காரு, அவரே பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போய் பிரமாதமா உன்னை பத்தி புகழ்ந்து பேச போறார்.
அத்தன் இட பாகமதை விட்டு வந்தே என் அருங்குறையை தீருமம்மா. எப்ப பார்த்தாலும் பரமேஸ்வரனோடய கூட இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீதான் அவனோட உடம்புல பாதின்னு தான் தீர்மானம் ஆயிடுத்து. அந்த இடம் உனக்கு தான், வேற யாரும் எடுத்துக்க போறது இல்லை. நீ சித்த அங்கேருந்து வந்து என் மேல வந்து காட்சி கொடுத்து என்னோட குறைகள் எல்லாம் தீர்க்க வேண்டும். அப்படி என்னோட குறைகள் எல்லாம் நீ தீர்த்து விட்டாங்கன்னா எனக்கும் சந்தோஷமா இருக்கும், உனக்கும் வந்து ஒரு ஒரு நாள் என்னுடைய பிள்ளைக்கு அருள் பண்ண மாதிரி இருக்கும். கொஞ்சம் அங்கேருந்து இறங்கி வாயேன், எப்போ அங்கேயே தான் இருக்கணுமா, சரி இங்க வரக்கூடாதா கொஞ்சம்? நம்ம கூட சொல்ல முடியும், என்ன ஒரே அதே ஊர்லயே இருக்கணுமா, இப்படிங்கெல்லாம் வரப்படாதாங்கிறோம்ல. அது மாதிரி அம்பாளை பார்த்து கேட்கிறேன், நீ கொஞ்சம் இங்க வரப்படாதா, என் முன்னாடி வரக்கூடாதா, வந்து எனக்கு அருள் பண்ணக்கூடாதா? அப்படி அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையேனர். அப்படி அழகாக காமா காஞ்சிபுரத்துல கொலு வீட்டக்கூடிய இந்த காமாட்சி அம்மையை பார்த்து, நீ கொஞ்சம் இங்க வந்து எனக்கு அருள் ஆட்சி பண்ணி எனக்கு கருணையை கொடுத்து என்னை காப்பாற்றணும். நீ கொடுக்கக்கூடிய செல்வங்கள் அத்தனை அவ்வளவு உயர்ந்ததாக இருக்க போறது. அந்த செல்வங்களை பார்த்து பரமேஸ்வரனே ஆச்சரியப்படமா இருக்க போறது என்றார். அது என்னென்ன செல்வங்கள் அப்படின்றத நமக்கு தெரியணுமோ, என்ன கேட்டான்னு அதை பதிகத்துல நம்ம பார்க்க போறோம். சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜ தனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனதானியம் அழகு புகழ் பெருமை இனிமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆறு நல்லூர் நுகர்ச்சி தொகை தரும் பதினாறு பேரும் தந்தருளினி சுகானந்த வாழ்வழிப்பாய் சுகிருத குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விஷாலி மகவு நான் நீ தாய் அழிக்கொணாதோ மகிமை வளர்த்திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவஸ்வாமி மகள் அபிராமி உமையே. வாமி சுபநேமி புகழ் நாமி சிவஸ்வாமி மகள் வாமி அபிராமி உமையே அபிராமி உமையே. அப்படின்னு இந்த பதிகத்துல ஓ வெரி சகல செல்வங்களும் தருகிறார். சகல செல்வங்களும் தருகிறார். நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு அது மாதிரி எல்லா செல்வங்களும் இது அதுன்னு கொஞ்சம் கூட ஒரு வித்தியாசமே இல்லாத என்ன கேட்டாலும் சகல செல்வங்களும் தரும். யாருன்னா எமய கிரிராஜ தனையை, எமவானுடைய மகளாக பிறந்தவளே அந்த பராசக்தியானவள், அப்படிப்பட்ட மாதேவி. யாரு? சகல செல்வங்களும் தரும். யாருக்கு?
உன்னை சத்தியமாய் நித்தம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு. அங்க நல்லெண்ணெய் எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு என்ன அவன் உங்க கீழே நின்னுடக்கூடாது பக்கத்துல. அதுக்காக உன்னுடைய பக்தாடுக்குன்னு ஒரு முதிரை வச்சுட்டார் இல்லையா? போனா அங்க போய் அவன் பையத்தில் போய் நின்னாக்க யாருக்கு கொடுப்பான்? டோக்கன் இருக்கா, கார்டு இருக்காங்கிறவங்க. அது மாதிரி அம்பாளுடைய பக்தர் அப்படின்றதுக்கு அம்பாளுடைய பக்தர்ன்றதுக்கு ஒரு அடையாளம் இருக்கணும். அன்பர்களா இருந்தாதான் கிடைக்கும். அப்படி இங்கிலீஷ் சொல்றார், நின்னை சத்தியமாய், உன்னை உண்மையாக, நித்தியம்னா நிரந்தரமாக, இங்க தமிழ்ல நித்தியம் சொன்னாக்க தினந்தோறும் அர்த்தம். உள்ளத்தில் துதிக்கும், உன்னுடைய தன்னுடைய மனதிலே துதிக்கக்கூடியவர்கள், பணியக்கூடியவர்கள், அந்த உத்தமருக்கு, உத்தமருக்கு இறங்கி மிகவும் அப்படின்னா மிகவும் இறங்கி, அதான் ரொம்ப அதிகருணையோட அதிகருணாமிர்த வர்ஷினியவோ அப்படி ரொம்ப மனசு இறங்கி வரலாம். வந்து என்ன பண்ணா அகிலமதில் இந்த உலகத்துல என்னெல்லாம் கொடுக்க போறாரு பதினாறு பேர் சொல்றாரு. நோயின்மை, வியாதி இல்லாத ஆரோக்கியமான வாழ்வு, நல்லா இருக்கு, ஆரோக்கியம் இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. அத்தனை செல்வங்கள் அனுபவிக்கிறதுக்கு நல்ல ஆரோக்கியமான உடம்பு ஒண்ணு முதல்ல அதை சொன்னார், ஆரோக்கியம். அப்புறம் கல்வி, எல்லா செல்வங்களுக்கும் நிர்வகிக்கிறதுக்கு ஒரு அறிவு வேணுமே. படிப்புலன்னா அவன் ஏமாத்திட்டு போயிடுவானே. நம்ம இஷ்டப்பட்டதான் கை நாட்டு வச்சோம் வச்சுக்கோங்க, அவன் எந்த பேப்பர் எதுக்கு வச்சோம் தெரியாது, மூணு நாள் சொத்தெல்லாம் காலியா போடும் இல்லையா? அப்ப அவன் என்ன பண்ணான்னு தெரியாது. ஒரு அறிவு வேணும், கல்வி வேணும், படிப்பு வேணும். அதான் அதுல சொல்லும்போது தனம் தரும் கல்வி தரும். அது சொல்லும்போது தனம் தரும் கல்வி தரும் அப்படின்னு பிரிப்பா. பணத்தை தரும், படிப்பை தரும், தனம் தரும் கல்வி தரும், பணத்தை கொடுக்கக்கூடிய படிப்பும் தரும் சொல்லி சில பேர் வித்தியாசமான அர்த்தத்தை சொல்லுவார். அப்படிங்க வந்து கல்வியை கொடுத்தோம்னார். சரி, கல்வி மாத்திரம் படிப்பறிவு மாத்திரம் இருந்தா போதுமா? தனம் தானியம் வேணும். தனம் தானியம் பகுபுத்திர லாபம் சொல்லும்போது இங்க அதுதான் சொல்லும்போது தனம்னா செல்வம், பணமா வேணும். பணமா இருந்தா அப்புறம் அந்த காலத்துல வெறும் பணம்னா பொற்காசுகளா இருக்கும். ஆனா முழுக்க முழுக்க அவருக்கு தேவைப்பட்ட தானியம் தான். இத்தனை கோட்டை வரப்பாடு இருக்கு அப்படின்னு, இவ்வளவு பசுமாடுகள் இருக்கு, அந்த காலத்துல அதை வச்சுருந்தாலும் சொன்னேன். இப்பெல்லாம் வீடு இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லுவாரு. அந்த காலத்துல இவ்வளவு மாடுகள் இருக்கு, இவ்வளவு நிலங்கள் இருக்கு, இவ்வளவு விளை விளைச்சல் இருக்கு, இத்தனை மூட்டை நெல் அவருக்கு வருஷம் வருஷம் கிடைக்கிறது, இத்தனை போகம் விளையிறது, இப்படிதானே வளர்ச்சின்னு ஒரு கணக்கு பண்ணாலும் தனம் தானியம் ரெண்டையும் சொன்னார். இத்தனை இருந்தா போகலாம். ஒரு பசாரி வேணுமா, பார்க்க அழகா இருக்கு, அழகா இருக்கும் பார்க்க, அழகா கொடுக்கணும். இது வந்து எல்லாரும் சொல்லலாம், ஆம்பளையா இருந்தாலும் அழகு வேண்டியிருக்கு, பொம்பளையா இருந்தாலும் அழகு வேண்டியிருக்கு. இந்த அழகுன்றது ரெண்டு விதமான அழகுன்னு சொல்லலாம். ஒண்ணு அக அழகு, புற அழகு. அக அழகு வெளியில பார்க்கறதுக்கு அழகு, புற அழகு மனசு அழகா இருக்கணும். மனசு அழகா இருக்குன்னா நல்ல உதாரமான குணம், நல்ல குணம், யாரையும் பத்தி புறம் பேசாத குணம், யாரையும் தவறாக பேசாத குணம், எல்லார பத்தியும் நன்னா நினைக்கக்கூடிய குணம், நல்லதையே செய்யணுங்கிற நல்ல குணம், இது ஒரு அழகு. சரி, இந்த அழகு இருந்துடுத்துன்னு சொன்னா மட்டும் போறாது, இது ஒரு புகழ். இந்த குடத்துக்குள்ள வச்ச விளக்கு மாதிரி இருந்தா என்ன பிரயோஜனம்? யாருக்கு பிரயோஜனம் இல்லையா? ஒரு குடத்துக்குள்ள விளக்கு வச்சு சும்மா அந்த காத்து போட்டு மாதிரி வச்சிருந்த முடி போட்டு வச்சிருந்தா உள்ள எரிஞ்சிருந்தாங்கன்னா யாருக்கும் பிரயோஜனமே கிடையாது. விளக்கு எடுத்து வெளியில வச்சாதான் வெளிச்சம் எல்லாருக்கும் கிடைக்கும். அது மாதிரி நம்ம கிட்ட ஒரு அறிவோ நம்ம கிட்ட ஒரு புகழோ இது வந்து வெளியில நாலு பேர் உபயோகமா இருக்கணும். இந்த புகழ்னாலும் ஒரு பெருமை சேரணும்.
இந்த புகழ் நாலு பேர் வெளியில சொல்றா, ஆனா அதை பார்த்து நமக்கு ஒரு பெருமை. இந்த பெருமைங்கிறது நாம் அனுபவிக்கிறது, புகழ்ங்கிறது வெளியில இருக்கிறவா சொல்றது. வெளியில இருக்கிறவா புகழ்ந்து சொல்லும் போது நமக்கு ஒரு பெருமையா இருக்கு இல்லையா, ஒரு ப்ரைடு அப்படின்னு சொன்னா அந்த ப்ரைடு நமக்கு வேணும். இத்தனை இருக்கு. ரொம்ப வயசான காலத்துல சில பேருக்கு வரும். அவர் போய் இந்த இது வாங்க கூட முடியாது. அந்த நேரத்துல அவருக்கு போய் பிரசிடென்ட் அவார்டுன்னு கொடுப்பா. அதை பத்து பேரை தூக்கிட்டு இழுத்துட்டு போய் இங்க கொண்டு போய் வச்சு அவர் என்ன கொடுக்குறாருன்னு கூட அவருக்கு தெரியாது. இப்ப கூட நம்ம இதுல கூட நிறைய பேர் அவார்ட்லாம் கொடுப்பா. இந்த அவார்டு சொல்றது பெரிய பத்திரத்தை கொடுப்பா. அந்த மனுஷன் பத்திரத்தை கொடுத்தா என்ன பிரச்சனை? ஒரு பத்து காசு கொடுத்தாலும் அவருக்கு குறை நாளைக்கு வைத்திய செலவுக்கு ஆகும். எழுபத்தஞ்சு வயசுல அவரை கூப்பிட்டு ஒரு விழான்னு வச்சு அதுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணி கடைசியா அவருக்கு ஒரு பத்திரம் பத்திரம் கொடுத்து ஒரு அங்கவஸ்திரத்தை போட்டு அனுப்பிச்சுடுவான். அது மாதிரி இல்லாத என்ன பண்ணுன்னா வர பெருமையெல்லாம் இளமையா இருக்கும் போதே வந்துடணும்னாரு. வயசான காலத்தை வந்து பிரயோஜனம் கிடையாது, இளமையா இருக்கும் போதே வந்துடணும். அந்த இளமையா இருக்கும்போது வந்தாதான் அதை அனுபவிக்க தோணும். அது ஒரு இன்சென்டிவ் மாதிரி இருக்கும். அதை வச்சுன்னு ஒரு மோட்டிவேஷன் மாதிரி வந்து நம்ம மேல மேல நிறைய நல்ல காரியங்கள்லாம் செய்யறதுக்கு தூண்டுதலா இருக்கும். அது சொன்னார். அறிவு வேணும்னார். கல்வி இருக்கும், ஆனா அறிவு இருக்காது. கல்விங்கிறது வெறும் படிப்பு தான். அதனால வரக்கூடிய ஞானம் தான் அறிவு. அந்த ஞானம் தெளிவாக இருந்ததை இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதை தவிர்க்கணும், இதை தவிர்க்கக்கூடாது, இந்த சேரணும், இந்த சேரக்கூடாது அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். அந்த ஞானம் வரணும், தான் பரிபக்குவம் வரணும். அதுக்கு அந்த அறிவை கேட்டார். சார் இத்தனை இருக்கு சார், நான் வாழ்க்கை வாரிசே இல்லைன்ற நிலை வரக்கூடாதான், அதுக்காக சந்தானம் வரணும்னார். தவறாத சந்தானம் அங்க சொன்னார் இல்லையோ, சலியாத மனமும் அன்பு அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானம். சலியாத மனம் கேட்டாருங்க. மனசு சஞ்சலமே விடக்கூடாது, எப்போ ஒரு ஒரு வேகத்தோட இருந்துட்டு இருக்கும், உற்சாகத்தோட இருக்கணும். அங்க வந்து அன்பு அகலாத மனைவியை கேட்டார். அப்புறம் தவறாத சந்தானம். அதே இங்க ஒரே வார்த்தையில சந்தானம், அறிவு, சந்தானம், பலி. பலி என்னக்க பலம். எல்லாருக்கும் ஒரே தொஞ்சு படுது, சக்தியே இல்லாத இருக்கு, எல்லாம் செய்யறதுக்கு ஆசையா இருக்கு, முடியல. அதுக்காக என்ன வேண்டியிருக்கு, நமக்கு சக்தியை கொடுக்கணும், துணிவு, இதுதான் தைரியம் வேற வேணும். அஷ்டலட்சுமிகள்ல தைரிய லட்சுமி இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஆமா ரெண்டு அடி அடிச்சு தூக்கின்னு போடுவான் எல்லாத்தையும். ஸோ எல்லாமே வேண்டியிருக்க ஒரு பாதுகாப்புக்கு தன்னையே காப்பாத்திக்கணும்னா அதுக்கு ஒரு துணிவு வேணும். வாழ்நாளில் வெற்றியினர். இத்தனை இருந்து பிரயோஜனம் இல்லை, எடுத்த காரியம்லாம் ஜெயிக்கணும். வெற்றி இல்லைன்னா பிரயோஜனமே கிடையாது இல்லையா? பெருமை எல்லாம் பிரமாதமா இருக்கானா எடுத்ததெல்லாம் தோத்து போயிடும். ரொம்ப கெட்டிக்காதான் சார், ஆனா பிரயோஜனம் இல்லை. அது எதுக்கு போனாலும் தோத்து போயிடுறாருன்னு என்ன பிரயோஜனம்? வெற்றி அடையணும். அந்த வெற்றி ஒண்ணுதான் தலை தூக்கி நிற்க வைக்கும். இப்படி தொகை தோறும் பதினாறு பேரும் தந்து அப்படின்னு இப்படி ஒரு நான் கணக்கு சொல்றேன். இந்த பதினாறு பேரையும் எனக்கு நீ தந்து சுகானந்த வாழ்வு அளிப்பான். சுகம் ஆனந்தம், ஒரு சௌக்கியமான வாழ்வு, இதில் ஒரு ஆனந்தம் சேர்ந்திருக்கும். சுகமான வாழ்வுன்னா கஷ்டங்கள் இல்லாத வாழ்வு. கஷ்டமில்லாத வாழ்வு வந்தா மாத்திரம் திருப்தி இல்லைன்னா ஆனந்தமே கிடையாது. ஸோ திருப்தியோட சேர்ந்து ஒரு ஆனந்தம் பரிபூர்ணமா இருக்கணும். இப்படி சுகிருத்த குணசாலினா, சுகிருத்த குணசாலினா நல்லதையே செய்யக்கூடிய, நல்லதையே தரக்கூடிய, நல்ல எண்ணத்தோட கூடிய நல்ல குணசாலியா இருக்கக்கூடியவள் நீ. பரிபாலனை, இந்த உலகங்களை முழுக்கக்கூடிய நீ பரிபாலனை பண்ணி கொண்டிருக்க. அனுகூலி பக்தர்களுக்காக எல்லாம் அனுகூலத்தையே செஞ்சுட்டு இருக்க, கேட்டும் கேட்காதும் நிறைய அள்ளி கொடுக்கக்கூடியவளா இருக்க. திரிசூலி, திரிசூலத்தை கையில தாங்கின்னு இருக்கா. மங்கள விஷாலி, மங்களத்தையே தரக்கூடியவள், எங்கும் விஷாலமாக பறந்திருக்கக்கூடியவள். மகவு நான், நான் உன்னோட பிள்ளை, உன்னோட குழந்தை.
நீ தாய். இப்ப நான் இதெல்லாம் கேட்கிறேன்னா யாருக்கோ நீ ஒண்ணு தூக்கி கொடுத்துள்ள, ஏதோ ஊரானுக்கெல்லாம் கொடுக்க போறல, உன் பிள்ளைக்கு தான் நீ கொடுக்க போற, உன்னோட குழந்தையா எனக்கு தான் கொடுக்க போற, அழிக்கூடாதோ தரக்கூடாதா அதெல்லாம் நான் உன்னோட பிள்ளையாச்சு, உன்னோட குழந்தையாச்சு, நீ தாய் இல்லையா? ஒரு சாதாரண அம்மாவே எது கேட்டாலும் கொடுக்குறாளே, நீ வந்து உலகத்துக்கெல்லாம் தாய், நீ எனக்கு தர வேண்டாமா, நீ கொடுக்க கூடாதா? மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ், மகிமையோட புகழோட இருக்கக்கூடிய, புகழோட காஞ்சியில சொன்ன அழகான காஞ்சியில் புகழோடு வாழ்ந்துன்னு சொன்ன மாதிரி இங்க மகிமை வளர் திருக்கடவூர், மகிமை பொருந்திய புகழ் வாய்ந்த எல்லாரும் ஒவ்வொன்று சொல்லக்கூடிய அப்படி புகழோடு இருக்கக்கூடிய திருக்கடவூர்ல வாழக்கூடிய வாமி சுபநேமி. வாமின்னு வாம பாகத்திருப்பவருடன் சுப நேமின சுபமான பெயரை உடையவள், சுபமான காரியங்களை நிமித்தங்களை செய்பவள், புகழோடு வாழக்கூடிய புகழுடைய பெயரை உடையவள். அபிராமிங்கிறது புகழான பெயர், புகழ் நாமி, நல்ல பெயர் உடையவள். சிவசுவாமி மகிழ் அபிராமி, சிவசுவாமி அந்த பரமேஸ்வரனுக்கான அவன் மகிழக்கூடிய அபிராமி உமையே அப்படின்னு சொல்லி இந்த அப்பேற்பட்ட உமையை இவர் வேண்டிக் கொண்டு எல்லா சகல செல்வங்களையும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். இப்படிப்பட்ட சகல செல்வங்கள் அனைத்தும் நம்ம எல்லாருக்கும் என்னென்னைக்கும் நிரந்தரமாக கொஞ்சம் கூட குறைவில்லாத எந்த குறைவும் இல்லை எல்லாருக்கும் இந்த அம்பாள் கொடுக்கணும். அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு அம்பாள் எப்படின்னு கேட்டாக்க, அவ வந்து ரொம்ப சாதாரணமானவள், ரொம்ப சுலபமா யார் வேணாலும் இப்படி சொல்லலாம். அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படு பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பினும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாய் அமர்ந்த அன்புருவாய் அமர்ந்த பரம்பொருளே, அன்புருவாய் அமர்ந்த பரம் பொருளே. அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையான். ஒரு சின்ன பிடிதான், அந்த பிடி அன்போட சேர்ந்திருக்க இதுக்குள்ள பெரிய மலையே அகப்படுமா? அப்படி பெரிய மலையாக இருக்கக்கூடிய அந்த அபிராமியானவள் நம்முடைய அன்புங்கிற பிடிக்குள்ள அப்படியே கையில அடங்கி போயிடுவலாம். அவ அன்பனும் குடில் புகும் அரசான், பெரிய ராஜா, பெரிய ராணி, மகாராஜி, அந்த சராச்சரங்கள் அத்தனைக்கும் அகில லோகத்துக்கு ராணியா இருந்தா கூட நம்ம அன்புங்கக்கூடிய இந்த குடில் இருக்கு இல்லையா, அந்த மனசு ஹிருதயங்கிற சின்ன குடில் இருக்கு, அது இடம் திருந்தா கூட அங்க வந்து அன்பு இருந்துட்டு அங்க வந்து அவங்க இருப்பலாம். அன்பெனும் வலைக்குள் படு பரம்பொருள், பரம்பொருள் உலகம் முழுக்க வியாபித்திருக்கு. ஆனா அன்புங்கிற சின்ன வலை இருக்குல்ல, அதுக்குள்ள வந்து அகப்பட்டுன்னு படுத்துக்குமா வந்து. அன்பெனும் கரத்து அமர் அமுதம், அது பரம அமுதம். அது அந்த அமிர்தம் எங்க இருக்குன்னு நம்முடைய அன்புங்கிற கரத்துல வந்து அது தங்குமா. அவ்வளவு பெரிய அமிர்தமா இருந்தா கூட, அவ்வளவு சுலபமாக அடைய முடியாததா இருந்தா கூட, நம்ம கிட்ட அன்பு இருந்துட்டுனா நம்ம கையில வந்து தங்கிடும். அன்பனும் கடத்துள் அடங்கிடும் கடலா. பெரிய கடல், அன்பு கடல் அது. ஆனா அந்த கடல் என்ன பண்ணா சின்ன குடத்துக்குள்ள வந்து அடங்கி போயிடும். அன்புங்கிற குடத்தை வச்சுட்டோம்னா அதுக்குள்ள வந்து அடங்கி போயிடுமா. இப்படி அன்பனும் உயிர் ஒளிர் அறிவான். அது எப்பேற்பட்ட ஞானம்னா உயிரோடு இருக்கக்கூடிய ஞானம். அந்த அந்த ஞானத்துக்கு உயிர் எதுன்னா அன்பா. அன்பு, அன்புங்கிற உயிர் இருக்கக்கூடிய அப்படி ஒளிரக்கூடிய பிரகாசமாகக்கூடிய அறிவாக அவர் இருக்காளாம். அன்பனும் அணுவுள் அமைந்த பேரொழியாம். அது சின்ன அணு, அணோர் அணியனா அப்படின்னு சொல்லல, மகத்துவ மகியனா மாதிரி அந்த சின்ன அணுக்குள்ள கூட அவ இருக்காளாம். பேரொளியாக அந்த அணுக்குள்ள கூட இருக்காளாம். அவ எப்பேற்பட்ட அன்புங்கிற அணுக்குள்ள அவ வந்து அகப்படக்கூடியவளா இருக்காளாம். அப்படிப்பட்ட அன்புருவாய் அமர்ந்த பரம்பொருளே அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்கு. இப்படி அந்த பரம்பொருளை நாம் என்றென்றும் தியானித்து நம்ம எல்லாருக்கும் சகல சௌபாகியத்தையும் கொடுத்து மேன்மேலும் எல்லா செல்வாங்களும் வளர்ந்து குறையே இல்லைங்கிற ஒரு குறையோட நீங்கள் எல்லாரும் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த kamakshiviruttham என்ற ஒரு பகுதியை நிறைவு செய்கிறோம்.